கிறிஸ்துவுக்கு பிரியமான சகோதர சகோதரிகளுக்கு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினம் நாம் தியானிக்க போகிற வசனம் சங்கீதம் 119 49 50. படிக்கலாங்களா? நீர் என்னை நம்பி பண்ணின வசனத்தை உமது அடியேனுக்காக நினைத்தருளும், அதுவே என் சிறுமையில் எனக்கு ஆறுதல், உம்முடைய வாக்கு என்னை உயிர்ப்பித்தது. இந்த வசனத்துல நம்ம படிக்கிறோம், அவர் நம்ப பண்ணின இந்த வசனத்தை என்ன பண்ணுமா ஆண்டவர் நினைக்கணுமா? நம்ம எந்த வசனத்தை நாம் நமக்கு நம்ப பண்ணினாரோ அந்த வசனத்தை ஆண்டவர் நினைக்கிறவராக இருக்கிறார் என்று பார்க்கிறோம். அடுத்ததாக என்ன பார்க்கிறோம்னா, அதுவே என் சிறுமையில் எனக்கு ஆறுதல், உம்முடைய வாக்கு என்னை உயிர்ப்பித்தது. நீங்க அநேக நேரங்களில் நம்ம சிறுமைப்பட்டு போயிடுறோம், மற்றவர்களுக்கு முன்பாக தாழ்த்தப்பட்டு போகிறோம். அந்த மாதிரி ஒரு கடினமான சூழ்நிலை நமக்கு வரும் பொழுது, நம்முடைய வாழ்க்கையில வரும் பொழுது நம்ம என்ன பண்ணப்படுகிறோம்? மற்றவர்களுக்கு முன்பாக தாழ்த்தப்படும் பொழுது நம்ம என்ன பண்றோம்? உயிரற்று போகிறவர்களா இருக்கிறோம். எனக்கு ஒரு சில காலங்கள்ல கம்பெனிகள்ல வேலை செய்யற காலங்கள்ல எனக்கு முன்னாடி எனக்கு பின்னாடி வர்றவங்களுக்கெல்லாம் ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும், ஆனா எனக்கு கிடைக்காது. எனக்கு பின்னாடி வர்றவங்களுக்கெல்லாம் ஒரு உயர்வு இருக்கும், ஒரு சம்பள உயர்வு இருக்கும், ஆனா எனக்கு கிடைக்காது. நான் ரொம்ப மிகவும் சிறுமைப்படுத்தப்பட்டிருக்கிறேன். இந்த மாதிரி சூழ்நிலையிலெல்லாம் ஆண்டவருடைய வசனத்தை உறுதியாய் பற்றி கொண்டிருப்பேன். எப்படி என்றால், ட்ரெயின்ல டிராவல் பண்ற நேரம் 2 மணி நேரம் 3 மணி நேரம் அந்த மாதிரி இருக்கும். அந்த நேரங்கள்ல நான் என்ன பண்ணுவேன்னா, ஸ்தோத்திர பலிகளிட்டு வசனத்தை படித்து அந்த வசனத்தை நம்பி அதன்படி நான் ஜெபிக்க ஆரம்பித்தேன். ஜெபிக்க ஆரம்பிக்க ஒவ்வொரு நாளிலும் ஆண்டவர் என்னை உயிர்ப்பித்தார். உயிர்ப்பித்து என்னை இன்றைய தினம் வரைக்கும் என்னை மிகவும் நன்றாக வைத்திருக்கிறார், என்னை உயிர்ப்பித்திருக்கிறார். இன்றைக்கு நான் அவருக்குள்ள நிலைச்சு நிற்கிறேன்னா அதற்கு முக்கிய காரணம் அவர் தந்த இந்த வாக்குத்தத்த வசனங்களும் அவர் என்னை உயர்த்தின காரியங்களும் தான். அதே போல உங்கள் வாழ்க்கையும் ஆண்டவர் உயர்த்த வல்லவராக இருக்கிறார் என்று பார்க்கிறோம். நீங்களும் அவருடைய வசனத்தை நீங்க என்ன பண்ணணும், சிறுமையில ஆறுதலா இருக்கிற அவருடைய வசனங்களை நினைத்து எப்பொழுதும் அதை உறுதியாய் பற்றி கொண்டு என்ன பண்ணணுமா, பிடித்து நிற்க வேண்டும் என்று பார்க்கிறோம். அப்பொழுதுதான் என்ன பண்ண முடியும், ஆண்டவர் உங்களை உயிர்ப்பிக்க முடியும். உயிர்ப்பிக்கிறது மாத்திரமல்ல, உங்கள் வாழ்க்கையை தேற்றி உங்கள் சிறுமையிலிருந்து உங்களை மாற்றி உங்களை என்ன பண்ணுவார், உயர்ந்த ஸ்தானத்துல வைப்பார், உயர்ந்த அடைக்கலத்துல வைப்பார். உங்களுக்கு எந்த குறைவும் ஆண்டவர் வைக்க விடவே மாட்டார் என்று பார்க்கிறோம். ஒரு விசை கண்களை மூடி நம்ம ஜெபிக்கலாமா? இந்த சிறுமையில் ஆறுதலா இருக்கிற அந்த வசனத்தை நீங்க உறுதியாய் பற்றி கொள்ளும் பொழுது ஆண்டவர் உங்களை உயிர்ப்பிக்க வல்லவரா இருக்கிறார். அன்பின் நல்ல தகப்பனே, அப்பா, எங்கள் சிறுமையில எங்களுக்கு ஆறுதலா இருந்த உம்முடைய வசனத்திற்காக ஸ்தோத்திரம். நாங்கள் அதை உறுதியாய் பற்றி கொண்டு பிடித்து கொள்ளவும் அப்பா, உமக்குள்ள நாங்கள் வளர அப்பா, நாங்கள் உயிரடைய என் தேவனாய கர்த்தர் உதவி செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. அப்பா தகப்பனே, அப்பா உம்முடைய கரங்கள் எங்களை முற்றிலுமாய் தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம் சுவாமி. எங்களை உயிரடைய செய்யுங்க, எங்களை உயிர்ப்பீங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.